Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உண்மையாகவே வந்து சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்தில், அதாவது மூன்றாம் இடத்தில் இருந்த இதுவரை இருந்த சனி பகவான் நான்காம் இடத்தில் மாறிய தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி மாறுவார். ஏப்ரல் மாதம் வந்து இருந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கிற சனி தான் இருப்பார். நான்காம் இடத்துல சனி, ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் இந்த ஒரு கிரக அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்கும். வழக்கம் போல் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பார். இன்னொரு முக்கியமான கிரக பயிற்சி ஒன்று இருக்குது. அது என்னென்னா செவ்வாய் பகவான் 7லேருந்து 8க்கு மாறி இருப்பார். ஸோ 10ல் கேது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் நடப்பதற்கு ஒரு ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன சார் நல்லது நடப்பதற்கான ஆரம்பம் அப்படின்றீங்க, அப்போ நல்லது நடக்காதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நான்காம் இடத்தில், அதாவது ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே அடுத்த மாதம் மே மாதம் எல்லாமே சாதகமாக வருது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாலாம் இடத்துல 4 கிரகங்கள் வந்து தனுசு ராசிக்கு பெரிய யோகம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் மே மாதம் வரக்கூடிய 2 பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த இரண்டுமே வந்து மே 14 குரு பயிற்சி, மே 18 ராகு கேது பயிற்சி, இந்த 2 பயிற்சிகளுமே வந்து அடுத்தடுத்து சாதகமாக இருக்கிறதுனால ஏப்ரல் மாதம் ஒன்றும் பெரிய கெடுதல்கள் ஒன்றும் வந்துட போகிறது கிடையாது. அதாவது ஏப்ரல் மாதத்துலேயே வந்து நான்காம், அதாவது பாதிக்கு மேலே வந்து 9ஆம் அதிபதியாகிய சூரிய பகவான் 5ஆம் இடத்துல போய் உட்காந்துறார். ஓகேங்களா? அதாவது 4லேருந்து 5க்கு மாறி விடுவார். ஸோ அதுவுமே வந்து ஒரு விதமான யோகம் அப்படின்னு வந்து தான் சொல்ல முடியும். ஸோ மே மாதத்துலேருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஏப்ரல் மாதம் ஒன்றும் பெரிய கெடுதல்கள் வந்து விடாது. ஓகேங்களா? அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நன்மைகள் தான் நிகழும். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னா, உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி கிழக்கு பக்கம் போகணும் போஸ்ட் ஆஃபீஸுக்குன்னா நீங்கள் மேற்கு பக்கம் போக மாட்டீங்க. ஓகேங்களா? போஸ்ட் ஆஃபீஸ் வந்து கிழக்கு பக்கம் தான் இருக்குதுன்னா நீங்கள் கிழக்கு பக்கம் தான் போய் ஆகணும், மேற்கு பக்கம் போக மாட்டீங்க. அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ மே மாதத்துலேருந்து ரொம்ப யோகமான காலகட்டமாக இருக்கிறது. நன்மைகள் நடக்கிற கிரக பயிற்சிகள்லாம் வந்து தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஏப்ரல் மாதம் கெடுதல்கள்லாம் வராது. மாறா என்ன ஆகும்னா உங்கள் லைஃப் வந்து மாற ஆரம்பிக்கும். சாதகமாக வந்து ஒரு அமைப்பில் தான் வந்து மாற ஆரம்பிக்கும்.
அந்த வகையில் வந்து இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வரும்போது, மோசமான டைம் வரும்போது அதுக்கு முன்னாடியே கெடுதல்கள் ஆரம்பிச்சிடும். இப்போ சிம்மராசிக்காரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 29 தான் பார்த்திங்கன்னா அஷ்டம சனி ஆரம்பம். ஆனால் அதுக்கு 6 மாதம் முன்னாடியே அடி விழுந்திருக்கும். கடந்த 6 மாதமாக சிம்மராசிக்காரர்கள் யாருமே நிம்மதியாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி கிரகநிலைகள் வருதுன்றதை வச்சு தான் உங்களுக்கு இப்போ வந்து உங்கள் வாழ்க்கை வந்து நகரும். ஸோ அந்த வகையில் வந்து மே மாதத்துலேருந்து ரொம்ப யோகமான காலகட்டம். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட சொல்லிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதம் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதாவது எப்படின்னா நல்லதுலேருந்து கெட்டதுக்கு மாற போகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை காலகட்டம் அப்படின்றதான் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொருத்தருமே சேஞ்ச் ஆவாங்க. உங்களுக்கு யார் செட் ஆகும், யார் செட் ஆகாது, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி வருவாங்க, ரொம்ப நெருக்கமாக வருவாங்க. உங்களை வந்து வேணான்னு சொல்லிட்டு போகிறவங்க எல்லாருமே வந்து உங்களை வழியை வந்து உங்களுக்கு நன்மை செய்வாங்க. உங்களோட பழகணும், உங்களோட பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வச்சுப்பாங்க. நான் இதை என்ன சொல்ல வரேன்னா, வெறும் இந்த காதல் விவகாரங்கள், திருமண விவகாரங்கள் மட்டும் நான் சொல்லலை, எல்லா இடத்துலையுமே ஓகேங்களா. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, சும்மா ஒரு ஹாய் ஹலோ அப்படின்னு மட்டும் இருந்தவங்க வந்து உங்களோட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கறை எடுத்து உங்கள் லைஃப்பில் வந்து உதவி பண்ணுவாங்க. அவங்களுக்கு உதவி வேணாலும் கேட்டு வாங்கிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நமக்கு யாருமே இல்லையே, நம்ம வந்து தனியாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை, அந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து ஏப்ரல் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் துவங்கும். ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லைஃபே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் அடுத்தடுத்து வர இருக்கிறது. ஓகேங்களா. அதுக்கான ஆரம்பமாக ஏப்ரல் மாதம் இருக்கும். அவங்களுக்கு முக்கியமாக வந்து ஜனனகால ஜாதகத்தில் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா இன்னும் வேகமான மாற்றம் இருக்கும். ஓகேங்களா. அசுர விகிதத்தில் இருக்கும். அது சப்போர்ட் பண்ணலன்னாலும் நிச்சயமாக ஒரு 70% நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கும். எல்லாருக்குமே மாற்றங்கள் இருக்கும். என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு வந்து நம்ம பார்த்து அதுதான் இவ்வளோ நேரம் சொன்னேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, குருவும் மாற போகிறார் இல்லைங்களா. அதாவது உங்கள் ராசி அதிபதியாகிய குரு பகவான் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கும் மாறும்போது உங்கள் ராசி வலுவடையும். ஓகேங்களா. உங்கள் ராசி வலுவடைகிறது அதோட அர்த்தம் என்னென்னா, நீங்களே வந்து நல்லா வலுவாக இருக்க போகிறீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஓகேங்களா. உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, இதுதான் இந்த ராசி, வேறு ஒன்றும் கிடையாது. அது ராசி மேலே சனின்றது இருட்டு போகும்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் உடம்பும் கெடும், மனசும் கெடும் அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையோ நீங்கள் பார்த்தீங்களோ, அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து நேராக உங்கள் ராசியே பார்த்து, அதாவது தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் வலுவடையும், வலுப்பெறும் அப்படின்றது தான் அர்த்தம். அந்த வீடை வலுப்படுத்துது, உங்கள் ராசியை வந்து வலுப்படுத்துது அப்படின்னும்போது நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தெளிவு அப்படின்றது கிடைக்கும்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது விலகிவிடும். விலகி ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம் அப்படின்றதுல ஒரு எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் ஒரு அடி அடித்தா கூட தெளிவாக அடிப்பீங்க. அடிக்கிறது மீன்ஸ் என்னென்னா, ஒரு லைஃப்பில் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னாலும் அது நறுக்குன்னு இருக்கும். அது அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சேஞ்சஸ் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மே இந்த 2 மாதமும் சேஞ்சஸ் நிறைய இருக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதங்களும் சேஞ்சஸ் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஏப்ரல் மாதங்களும் அதை ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இருக்கும். இந்த ஏப்ரல் மே, ஓகேங்களா, ஜூன் இந்த 3 மாதங்களும் அதிரடியான நல்ல மாற்றங்கள் அப்படின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, கடன் பிரச்சனைகள் தானே தீர்ந்துவிடும், உடல் தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள் இது எல்லாமே இருந்த சுவடே தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே மாறிடும். உங்கள் எதிராளிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களை கன்சிடர் பண்ணுவாங்க. எதுக்கு உங்களை புகழறாங்கன்னே தெரியாது. இது நாள் வரைக்கும் எதுக்கு உங்களை திட்டி தீர்த்தாங்கன்னு தெரியாது. இதுக்கப்புறம் எதுக்கு இப்படி புகழறாங்கன்னு தெரியாது. அந்தளவுக்கு மாறிடுவாங்க. அவங்களுடைய மென்டாலிட்டியே மாறிடும். நீங்கள் இது எப்படி சார் நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் பார்க்குற ஆளுங்க எல்லாருமே ஒரு மனுஷனாக பார்க்குறீங்க. அப்படி பார்க்காதீங்க. அதாவது ஒரு மனுஷன் வந்து அது ஆணோ பெண்ணோ அதெல்லாம் வந்து வேண்டவே வேண்டாம். இங்கே எல்லாருமே ஒரு ஒரு மனசு. அந்த மனசை மட்டும் கவனிங்க. அந்த உடம்பு நீங்கள் பார்க்குறது எல்லாமே பொய், சரிங்களா? அது எல்லாருமே ஒரு ஒரு மனசு. அந்த மனசு இன்றைக்கி இந்த நிமிஷம் ஒரு மாதிரி பேசும், அடுத்த நிமிஷம் வேறு மாதிரி பேசும். ஓகேங்களா? எதுவுமே நிலை இல்லை. அதனால் ஞாபகம் உங்கள் மனசையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்குன்னே தெரியாது, எல்லா கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ போனது போச்சு. ஆனால் வந்து நீங்கள் அதை மனுஷங்களாக பார்த்தா தான் உங்களுக்கு வலிக்கும். அதை மனசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலிக்காது. அதனால தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு சூழ்நிலைன்றது அமையும். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.